ஆறாவது கடவுளாக சுவாமி, ஏழாவது கடவுளாக ஆகாய கன்னி.
வெடிக்காது இருக்குது இருக்குது பாரு, அங்க கேளு, அங்க இருக்குது பாரு.
அதுவும் போயிடுச்சா?
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஆமா.
ஓம் ஹரஹர ஓம் ஹரஹர ஓம் லிங்க நம சிவாய.
ஆமாங்க.
பார்வத பரம குரு நம சிவாய. நாதா சிவகுரு நம சிவாய. பரநாதா குருவே நம சிவாய.
ஆஹா.
61,000 கொடிமுடி கைலையில் கண் வளர்ந்த ஆதிமன்னாதிலிங்க சர்வையும் அள்ளியே அமுதுண்ட
ஆ ஆ
ஈஸ்வர பரம உருவாசானே
ஆமா
என் குருவை ஒரு நாள் நான் மறவே,
ஆமா
என் குருவை கனவிலையோ நான் மறவே, வைத்த என் குருவை பல நாள் நான் மறவே, சிவனையும் நான் கொண்டேன் திருமுடி குருவை வணங்கி வந்தேன், குரு பூஜை செய்து வந்தேன்.
ஆமா.
யாரை வணங்குவேன் தான் என்ன மற்ற சிந்தையிலே
தீபம் எரியுது, அதை ஜூம் பண்ண அப்படியே.
நல்ல மனமும் நாவில் என் அம்மா சிறந்து வாழ்பவளே போற்றி, புராணம் படித்தருள்பவளே போற்றி, உலகையாலும் பெற்ற மாதாவே போற்றி, வாழே எங்கள்
தாயே ஆஹா. அழகு.
போற்றி.
கணபதி வருக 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 வருக. ஓம் கணபதி வருக வருக, ஓங்கார கணபதி வருக வருக. ஆம் கணபதி வருக வருக, அலங்கார கணபதி வருக வருக. கணபதி வருக வருக, சிங்கார கணபதி வருக வருக. கணபதி வருக, அலங்கார கணபதி வருக வருக. முத்தி கணபதி வருக, மூல கணபதி வருக வருக. கோடி கணபதி வருக வருக, தெய்வீக கணபதி வருக வருக. அலமர கணபதி வருக வருக, அரசமர கணபதி வருக வருக. மஞ்சள் கணபதி வருக வருக, மானசீக கணபதி வருக வருக. கணபதி மகா கணபதி முக்கனுடைய மூசிக வாகனன் சக்கரை கால் பருமாறு கலிக்கு அத்தி முதவாறு முகம் துணைவான் வித்தை எனக்கு விளங்கும் பொருளே பரிபூரண சுவாமி விநாயகன் ஐந்தெழுத்தோதி அரணடி வணங்கி நெஞ்சினில் உதித்த நாகவி சாஸ்திரம் ஆதவன் மருகா கணபதி. அப்படியாக எந்த இடத்திலே எந்த நிகழ்ச்சிகளை செய்வதாக இருந்தால் கடவுளாக விளங்கக்கூடிய கணேச பகவானை நினைத்து வழிபட்டால் இந்த நிகழ்ச்சியானது சித்தியாகும், முத்தியாகும், நன்மையாகும் என்பது ஆன்றோர்கள் சான்றோர்கள் பெரியோர்கள் சொன்ன அமுதவாக்கு. அத்தகையார் போல முனீஸ்வரனுக்கு காலையிலே காப்பணிந்து பால்குட பெருவிழா நடத்தி இப்பொழுது கங்கை கரையிலிருந்து அருமையான புண்ணிய ஸ்தலம் இந்த பாலாறு. ஏன்னா இப்ப ஆற்றுல தண்ணி வந்துட்டு இருக்கு. ஆனா அதனால முக்குடல் கூடி திருமக்குடல முக்குடல் கூடி ஒரே ஆறா பாலாறா வருது. அதுல நீரோட்டம் போயிட்டே இருக்கு. அந்த ஒரு சமயத்துல இந்த பூஜை நடக்குது.
எப்பேற்பட்ட பூஜை பார்த்தீங்களா?
எப்பேற்பட்ட பூஜை, அழகான பூஜை, சந்தோஷமான பூஜை, நிறைவான பூஜை. அந்த பூஜையில முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய கணேச பகவானை தியானம் செய்யறோம். எதற்காக? இந்த கரகத்தை உருவாக்கி கங்கை கரையில இருந்து கங்கையை திரட்டி நம்ம ஐயனுக்கு பூஜை செய்ய போறோம். அதுல முழுவதற் கடவுளாக விளங்கக்கூடிய கணேச பகவானை தியானம் செய்தோம். ஆசிரியர் வகுத்த வண்ணமாக இரண்டாவது கடவுளாக கலைவாணி தேவதை, மூன்றாவது கடவுளாக முருகப்பெருமான், நான்காவது கடவுளாக நாராயணமூர்த்தி, ஐந்தாவது கடவுளாக அருமை வீம அர்ஜுன நகுல சகாதேவன் என்று சொல்லக்கூடிய ஆடம்பரியாக விளங்கக்கூடிய தேவதை, ஆறாவது கடவுளாக சுவாமி, ஏழாவது கடவுளாக ஆகாய கன்னி, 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 பூங்கன்னி, மணப்பாக்க சோலையிலே மகிழும் சோலையிலே இருக்கக்கூடிய மணப்பாக்க கன்னி, கன்னிமார்கள். எட்டாவது கடவுளாக மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, கடவுளாக இந்த ஊரையே கட்டி ஆளக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடிய எங்க அம்மா சந்தி அம்மா கிராம தேவதை. வரிசையாக நம்ம தேவர்களை அழைத்து இந்த கரகத்திலே கலசத்திலே அமர்த்தி நம்ம புறப்பாடு செய்ய போறோம். அங்க அந்த வேலை எல்லாம் முடிஞ்சுதா? கொஞ்சம் இங்க.